கிராமுக்கு நான் சொல்றேன். ஸோ ஒரு கிராம் வந்துட்டு மூவாயிரத்தி எண்ணூறு ரூபாய். ஸோ நகை சீட்டு வந்து நிறைய பேருக்கு இன்னும் இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு தெரியல. கோல்டு ரேட் வந்துட்டு எவ்வளவு தூரம் பீக்ல போயிட்டு இருக்குன்றது ஆக்சுவலா நகை சீட்டு போட்டு உங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்க தானே அடிக்கடி தம்ம தான் செக் பண்ணிட்டு இருப்போம். இப்ப நானா இருந்தா ரெகுலரா பாத்துக்கிட்டே இருப்பேன். இப்போ அது எவ்வளோன்றதை நான் லாஸ்ட்ல உங்ககிட்ட ஷேர் பண்றேன். ஸோ பீமால வந்து நான் நகை சீட்டு போட்டுட்டு வந்துட்டேன். நகை சீட்டு போட்டு எவ்வளவு தூரம் நம்ம நகையை சேர்த்துக்கணுமோ சேர்த்துக்கணும். நகை சீட்டு ஒண்ணு அப்படிங்கிறது இல்லை அப்படின்னா நமக்காகிற லாஸ் மட்டும் எக்கச்சக்கம். ஸோ அதை நான் கண்டிப்பா லட்சம் காரம் அஞ்சு லட்சத்துக்கு தான் போகும். அதே நீங்க அஞ்சு லட்சத்துக்கு வாங்கின நகை பத்து லட்சத்துக்கு போகும் அந்த அஞ்சு வருஷத்துல. நான் பார்த்த நகை வந்துட்டு இருபத்தி ஆறு கிராம். ஆனா என்கிட்ட சேவ் பண்ணியிருந்த கிராம் வந்து இருபத்தி நாலு கிராம் தான். அந்த ரெண்டு கிராமுக்கு எப்படி கால்குலேஷன்ஸ் போடுவாங்க அப்படின்னு கேக்குறீங்க. ஸோ இந்த இருபதாயிரம் முப்பதாயிரம் அந்த மாதிரி இருக்கும். ஸோ இது விட இந்த போனஸ் பெஸ்டான்னு கேட்டீங்கன்னா நகை சீட்டு போட்டு ஜுவல்லரியா எடுக்கிறீங்கன்னா கிடையவே கிடையாது. ஸோ அதனால போனஸ்ல போடாதீங்க, நீங்க best. Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நான் நியூ இயர்க்கு வந்துட்டு நகை சீட்டு போட்டிருக்கேன். ஸோ எவ்வளோ அமௌண்ட்டுக்கு போட்டிருக்கேன் அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். நகை சீட்டை பற்றி ஒரு தெளிவான விளக்கமும் பார்க்க போறோம். ஸோ நகை சீட்டு வந்து நிறைய பேருக்கு இன்னும் இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு தெரியல. கோல்டு ரேட் வந்துட்டு எவ்வளவு தூரம் பீக்ல போயிட்டு இருக்குன்றது ஆக்சுவலா நகை சீட்டு போட்டு உங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்க தானே அடிக்கடி தம்ம தான் செக் பண்ணிட்டு இருப்போம். இப்ப நானா இருந்தா ரெகுலரா பாத்துக்கிட்டே இருப்பேன். என்னோட கோல்டு சீட்டு முடிஞ்சிச்சுன்னா தான் நான் அந்த பக்கமே போய் பாக்குறதே கிடையாது. கோல்டு ரேட் எவ்வளவு என்ன ஏதுன்னு பார்க்காம இருப்பேன். ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா நான் எப்போ பாரு கோல்டு ரேட் செக் பண்ணிட்டே தான் இருப்பேன். அப்படி கோல்டு ரேட் குறையும் போது நான் வந்து அமௌண்ட் பே பண்ணிடுவேன். இருந்தா பே பண்ணிடுவேன், இல்லைன்னா ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அந்த ஃபீலிங்ஸ் வந்து கடந்து போறதே ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா நம்ம கோல்டு ரேட் அதிகமா இருக்கும்போது கட்டும் போதும் கஷ்டமா இருக்கும். கோல்டு ரேட் குறையும் போது கையில அமௌண்ட் இல்லைனாலும் கஷ்டமா இருக்கும். இதெல்லாம் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன், பல வருடங்களா ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல கோல்டு ரேட் பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி எண்ணூத்தி சில்லறதா இருந்துச்சு. அந்த லாஸ்ட் இயர்ல கூட பாத்தீங்கன்னா ஜூன் மாசம் அந்த டைம்ல என்கிட்ட ஒரு பில்லு கிடைச்சிச்சு. இப்ப ரீசெண்டா நாங்க வீடு வந்து புது வீட்டுல வந்து கொஞ்சம் குடியேறதுனால அந்த பில்லு வந்து ஒண்ணு கிடைச்சிச்சு. ஆக்சுவலா அது வந்து திரும்ப தூக்கி இங்கே போட்டாச்சு. நான் கிடைச்சோம்னா கண்டிப்பா உங்ககிட்ட ஷேர் பண்றேன். மூவாயிரத்தி எண்ணூத்தி சில்லறையே என்னமோ போட்டிருந்துச்சு அந்த பில்லுல. ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபதுல த்ரீ இயர்ஸ்ல எவ்வளவு தூரம் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்றத நீங்களே பாருங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாய் வந்து த்ரீ இயர்ஸ்ல இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஒன் கிராமுக்கு நான் சொல்றேன். ஸோ ஒரு கிராம் வந்துட்டு மூவாயிரத்தி எண்ணூறு ரூபாய் இருந்துச்சு ரெண்டாயிரத்தி இருபது ஜூன் மாசத்துல. ஆஹ் இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து பாத்தீங்கன்னா மூவா ஐயாயிரத்தி எண்ணூத்தி எண்பதுக்கு மேல தாண்டி போயிட்டு இருந்துச்சு. ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எல்லாம் தொட்டுருச்சு. ஸோ அந்த அளவு பாத்தீங்கன்னா கோல்டு ரேட் அதிகமா இருக்கு. ஸோ அதனாலதான் சொல்றேன், எப்பயுமே நீங்க கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பெரிய சொத்தா இருக்கும். அதை நீங்க நினைக்க முடியாத அளவு உங்களுக்கு ஒரு அசட்டா இருக்கும். நீங்க சீரியஸா வந்து நகை சீட்டு போடுங்க. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரெடி கேஷ் எடுக்கிற அளவுக்கு நம்ம வசதி கிடையாது. ஸோ சீரியஸா என்னால முடியாது ரெடி கேஷ்ல வந்துட்டு போய் எடுக்கணும் அப்படிங்கறதெல்லாம் என்னால பண்ணவே முடியாது. நான் வந்து நகை சீட்டு போட்டு அதுலயும் நான் சேவ் பண்ணணும் அப்படின்னு தான் நினைப்பேன். இப்ப நகை சீட்டு போடுறதுனால என்ன பெனிஃபிட் எனக்கு கிடைக்குது அப்படிங்கிறத நான் சில பாயிண்ட்ஸ் எழுதி வச்சிருக்கேன். ஸோ வீடியோவை நீங்க ஃபுல்லா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும் நான் எவ்வளவு நகை சீட்டு போட்டிருக்கேன், இந்த வருஷம் ஸ்டார்டிங்ல எவ்வளவு போட்டிருக்கேன். போன வருஷம் வந்து பாத்தீங்கன்னா நான் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் மாசம் மாசம் கட்டுற மாதிரி போட்டிருந்தேன்.
அதுக்கு முந்தின வருஷமும் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் மாசம் மாசம் கட்டுற மாதிரி போட்டிருந்தேன். இந்த வருஷம் நான் எவ்வளவு போட்டிருக்கேன் அப்படிங்கறத கண்டிப்பா உங்ககிட்ட ஷேர் பண்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் அந்த பாயிண்ட்ஸ் தான் என்னன்றதை நம்ம பாத்துடலாம். ஸோ நகை சீட்டை பத்தி டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம், நகை எடுத்துட்டீங்களான்னு கேட்டீங்க. நான் நகை எடுத்துட்டேன். நான் நகை எடுத்துட்டு மறுநாளே கொஞ்சம் வந்துட்டு என்னால வந்துட்டு நகையை காட்ட முடியல. இன்னுமே நான் வீடியோ எடுக்கல. ஏன்னா நகையை வந்து சாமி ரூம்குள்ள வச்சுட்டோம். ஸோ சாமி ரூம்குள்ள வச்சா நம்ம உங்களுக்கு தெரியும் சரி இதனால போக முடியாதுன்னு. ஸோ அதனால நான் நகையை எடுக்கல. அதனால வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பா அந்த வீடியோ வரும், நான் என்ன ஜுவல்ஸ் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். ஸோ அது வந்து அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். இப்போ வந்து நான் நகை சீட்டு எவ்வளவு போட்டிருக்கேன்றதையும் பார்க்கலாம், நகை சீட்டோட இம்பார்ட்டன்ஸும் பார்க்கலாம். நகை சீட்டை பத்தி நம்ம கொஞ்சம் ஓரலா வந்து பேசிக் பார்த்துடலாம். நகை சீட்டு வந்து பாத்தீங்கன்னா எல்லா கடைகள்லையுமே பாத்தீங்கன்னா லெவன் மந்த் ஸ்கீம் தான். ஸோ லெவன் மந்த் போடுவாங்க, பன்னெண்டாவது மாசம் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா சில கடைகளில் ஒன் மந்த் டைம் கொடுப்பாங்க, சில கடையில ஃபிஃப்டீன் டேஸ் வந்து டைம் கொடுப்பாங்க. அதாவது நகை சீட்டு முடிச்சதுல இருந்து சொல்றேன், ஃபிஃப்டீன் டேஸ் இல்லைன்னா ஒன் மந்த் அந்த மாதிரி டைம் கொடுத்து நம்ம நகை எடுத்துக்கலாம். ஸோ லெவன் மந்த் ஸ்கீமு. சில கடைகள்ல சிக்ஸ் மந்த்துக்கு டுவெண்ட்டி மந்த்து ஃபிஃப்டீன் மந்த்து அப்படி இருக்கு. பட் அது வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கடை அந்த மாதிரி. எனக்கு தெரிஞ்சு சின்ன கடை, சின்ன நகை கடை இருக்கு, எனக்கு தெரிஞ்ச கடை அங்க போய் எடுக்கலாமா அப்படின்னு கேட்போம்ல, அந்த மாதிரி கடைகள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்கீம் வந்துட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பட் எனக்கு தெரிஞ்சு இதுவரை இல்லை. ஆஹ் ஒரே ஒரு டைம் வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி மந்த்துக்கு நான் போட்டிருந்தேன், ஸ்ரீகுமரன்ல போட்டிருந்தேன். அதை வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி மந்த் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ஸ்கீம் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஸ்ரீகுமரன், லலிதா, பீமா, ஜோயாலுக்காஸ் அந்த மாதிரி பெரிய பெரிய கடைகள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கீம் எதுவுமே கிடையாது. So only eleven month scheme அந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் அமௌண்ட் வந்துட்டு சில கடைகளில் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து ஸ்டார்ட் பண்றாங்க, சில கடைகளில் வந்து தௌசண்ட்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்றாங்க. ஒரு சில கடைகள் மட்டும்தான் இப்போ ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து ஸ்டார்ட் பண்றாங்க. மற்ற நிறைய கடைகள்ல பாத்தீங்கன்னா தௌசண்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்றாங்க. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நகை ரேட் வந்துட்டு அதிகமாக அதிகமாக அவங்க வந்து டிமாண்டை வந்து, அதாவது நகை சீட்டுக்கான போடுற டிமாண்டை வந்து குறைக்கிறாங்க. இப்ப சில கடைகள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா எயிட்டீன் பர்சன்டேஜ் வரையும் ஃப்ரீ, சில கடைகள்ல டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரையும் ஃப்ரீ, சில கடைகள்ல வேஸ்டேஜே இல்லை அப்படின்னு சொன்ன எல்லா கடைகளுமே அப்படியே வந்துட்டு டவுன் ஆகுறாங்க. எயிட்டீன் பர்சன்டேஜ் இருந்ததா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஆக்குறாங்க, டுவெண்ட்டியா இருந்ததை வந்துட்டு டென் எயிட்டீன் ஆக்குறாங்க. வேஸ்டேஜே இல்லைன்னு சொன்ன இடத்துல செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் தேவையில்ல, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி சேஞ்ச் பண்றாங்க இந்த நியூ இயர்ல இருந்து. நான் ஏன் சொல்றேன்னா, கோல்டு ரேட் அதிகமாக அதிகமாக தங்கத்தோட வேல்யூ வந்து அதிகமாகும் போது அந்த தங்கம் எடுக்கிறதுக்கானதை நம்ம ஈஸியான வழியா கொடுக்க கூடாது அப்படிங்கிறது சில கடைகள்ல பண்றாங்க. நான் கேள்விப்பட்டேன், அதை வச்சு நான் உங்ககிட்ட சொல்றேன். ஸோ அதனால பாத்தீங்கன்னா நகை சீட்டு போட்டு எவ்வளவு தூரம் நம்ம நகையை சேர்த்துக்கணுமோ சேர்த்துக்கணும். நகை சீட்டு ஒண்ணு அப்படிங்கிறது இல்லை அப்படின்னா நமக்கு ஆகிற லாஸ் மட்டும் எக்கச்சக்கம். ஸோ அதை நான் கண்டிப்பா அதுல சொல்றேன், நீங்க பாருங்க.
ஸோ கிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா சில கடைகளில் கிடைக்குது, சில கடைகளில் வந்து கிடைக்கிறது கிடையாது. இப்போ பீமால வந்து நான் நகை சீட்டு போட்டிருக்கேன். ஸோ அது எவ்வளோன்றதை நான் லாஸ்ட்ல உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ பீமால வந்து நான் நகை சீட்டு போட்டுட்டு வந்துட்டேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா நியூ இயர்க்கு நகை சீட்டு போட்டால் மில்லிகிராம் காயின் வந்து எனக்கு ஃப்ரீயாக கொடுப்பாங்க பீமால. ஸோ இந்த வருஷம் நான் நகை சீட்டு போட்டேன். ஆனால் அந்த காயின்ஸ்லாம் எதுவும் கிடையாது, ரெண்டு டபரா செட்டு. ஸோ அவங்களே வந்து கேட்லாக் அடிச்சு வச்சிட்டாங்க. ஸோ அந்த கேட்லாக் வந்துட்டு நான் ஃபோட்டோ எடுத்து வச்சு நான் உங்களுக்கு இதில் ஷேர் பண்ணுறேன். ஸோ அதுவும் அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ஜனவரி ஒன்னாம் தேதிக்கு மட்டும்தான், அதுக்கப்புறம் சீட்டு போடுறவங்களுக்குலாம் அது கிடையாது. ஸோ அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் என்ன கிஃப்ட் வாங்கினேங்கிறதையும் லாஸ்ட்ல உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ வந்து கிஃப்ட் வந்து சில கடைகளில் கிடைக்கும். அதுவும் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு அச்சய திருதிக்கு நகை சீட்டு போட்டா, நியூ இயர்க்கு நகை சீட்டு போட்டா, அந்த மாதிரி விஷயங்களுக்கு மட்டும்தான் கிஃப்ட் வந்து சில கடைகளில் கிடைக்குது. சில கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் கிடைக்குது, சில கடைகளில் கிஃப்டே கிடைக்கிறது இல்லை. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சில காம்ப்ளிமெண்ட்ரி அந்த மாதிரி இப்போ ஐநூறுரூவாய்க்கு சீட்டு போட்டால் லெவன் மந்த் கழிச்சு அந்த ஐநூறுரூவா பாதி டூ ஃபிஃப்டி உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல. அந்த மாதிரி வந்துட்டு போனஸாக கொடுக்கறது கூட சில கடைகள்ல பண்ணுவாங்க. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கிடைச்சது ரெண்டு டபரா செட்டு. அதே டபரா செட்டு அதே பத்தாயிரம் ரூபாய் நகை சீட்டுக்கு நான் வந்து நாலு செட்டு வாங்கினேன். ஸோ அதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். நான் அந்த இது நான் இப்போ என்னோட கபோர்ட்ல வச்சிருக்கேன். அந்த நாலு டபரா செட்டு பத்தாயிரம் ரூபாய் செட்டு கிடை எனக்கு கிடைச்சிச்சு. இப்போ அதே பத்தாயிரம் பத்தாயிரம் ரூபாய் நகை சீட்டுக்கு ரெண்டு டபரா செட்டு தான் கிடைக்குது. ஸோ அதான் நான் கேட்டேன், நான் வாங்கியிருக்கேங்க, நான் அந்த கடையில வந்துட்டு ஒரு கஸ்டமர் தான், நான் ஆல்ரெடி வாங்கியிருக்கேன், நாலு தான் கொடுத்தீங்க. இப்போ ஏன்னா சில்வர் ஸ்டீலோட ரேட்டு, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலோட ரேட்லாம் கூடிருச்சு, ரேட்லாம் அதிகமாயிருச்சுல, ஆஹ் கட்டுப்படியில் ஆகலை அப்படிங்கிற மாதிரி என்னென்னமோ சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு வந்துட்டேன். ஸோ கிஃப்ட்லாம் பார்த்தீங்கன்னா பீமால ஒர்த்து இல்லை, எனக்கு பிடிக்கல. கோல்டுல வர வைக்கிற ஸ்கீம் தான் பெஸ்ட்டு. ஏன்னா போனஸ்ல நீங்க வர வச்சாலும் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் போனஸ் கிடைக்குதுன்னா நீங்க வேஸ்டேஜ் கட்டுற அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கீம் கிராம்ல வர வைக்கிறது தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோல்டா வர வைக்கிறது. அதாவது கிராமா ஜீரோ புள்ளி அந்த மாதிரி நம்ம எவ்வளவு கட்டுறோமோ அதை டிவைட் பண்ணி போடுவாங்க. எனக்கு ஒரு கிராம் ரேட்டுக்கு டிவைட் பண்ணி போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வர வைக்கிறது தான் பெஸ்ட்டு. உங்களுக்கு வேஸ்டேஜ் வந்துட்டு எத்தனை பர்சன்டேஜ்னு சொல்லியிருக்காங்கன்னா அத்தனை பர்சன்டேஜ்க்குள்ள நீங்க நகையை எடுத்துட்டு இருந்தாலும் அதை விட பெஸ்ட்டு. அதுக்கு தாண்டி போச்சுன்னா அதுல நிறைய சீட்டிங்ஸ் வேலையெல்லாம் நடக்குது. ஸோ அது என்னங்கிறத நான் வந்து இன்னொரு வீடியோல தெளிவா சொல்றேன். ஸோ நான் இப்போ ரீசெண்டாக அதை வந்து தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக வந்து வேஸ்டேஜ், ஸோ வேஸ்டேஜ் வந்து எங்கே பெஸ்ட்டாக கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் நகை சீட்டு போடுங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸான கடையாக இருக்கணும், அதாவது பாரம்பரியமான கடையாக இருக்கணும். ஸோ கலெக்ஷன்ஸும் அதிகமாக இருக்கணும், வேஸ்டேஜும் நமக்கு கட்டுக்குள்ளே இருக்கணும். நம்ம வந்து எடுக்கிற பொருளுக்கு வந்துட்டு நல்லா ட்ரெண்டிங்காக எடுக்கணும் அப்படின்னா ஒரு எயிட்டீன் பர்சன்டேஜ் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ்னா ட்ரெண்டிங், டென் பர்சன்டேஜ் போடுறாங்க அப்படின்னா அது ட்ரெண்டிங் கிடையாது, நார்மலான ஒரு ஜுவல்லரி தான் நம்ம எடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி வேஸ்டேஜ் எங்க போடுறாங்க, அந்த கடை நல்ல கடையா, அங்க கலெக்ஷன்ஸ் அதிகமா இருக்கா, அதெல்லாம் பார்த்துட்டு நீங்க வந்து கடையை சூஸ் பண்ணுங்க. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கோல்டு ரேட் வந்து பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. ஃபர்ஸ்ட் மந்த் நம்ம கட்டுறப்போ, இப்போ நான் கட்டியிருக்கேன், இந்த மாசம் நான் கட்டும்போது ஒரு கிராம் கோல்டு ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய் நான் கட்டும்போது. இதே லாஸ்ட் மந்த் லெவன்த் மந்த் நான் கட்டும்போது எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க? தெரிஞ்சா நீங்க இப்ப யோசிச்சு சொல்லுங்க. ஸோ ரொம்ப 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 பீக்ல இருக்கும். ஸோ அதனாலதான் சொல்றது, நம்ம வந்துட்டு கோல்டு ரேட்டை வந்து கணிக்கவே முடியாது, அவ்வளோ தூரம் பீக்ல போயிட்டு இருக்கும். ஸோ அதையும் நம்ம சமாளிச்சு கட்ட தான் செய்வோம், கட்டாம விட போறது கிடையாது, கட்ட தான் செய்வோம். ஆனா இந்த டைம் நம்ம ஃபர்ஸ்டே போறதுனால அந்த கிராம்ஸ் வந்து நமக்கு கொஞ்சம் அதிகமா கிடைக்கும். ஸோ அந்த வாய்ப்பை நம்ம விடக்கூடாது. அதனாலதான் கோல்டு சீட்டு போடுங்க, மந்த்லி மந்த்லி ஒரு அமௌண்ட் கட்டுங்க, ஒரு சேவிங்ஸ் பண்ணுங்க. நீங்க ஒரு நீங்க ஒரு கமிட்மெண்ட் ஆகுங்க. அந்த கமிட்மெண்ட்டுக்குள்ள போயிட்டீங்க அப்படின்னா உங்க செலவுகளை குறைக்க முடியும். ஸோ இதை வந்து நியூ இயர்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். தயவு செய்து அந்த வீடியோ போய் செக் பண்ணி பாருங்க. அதுல நிறைய நிறைய முக்கியமான பாயிண்ட் சொல்லியிருக்கேன். ஸோ யதார்த்தமான விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பாருங்க, நான் லிங்க் கீழே கொடுக்குறேன். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட்டு லாஸ்ட் மந்த்ல பீக்ல போயிடும். ஸோ அதெல்லாம் நம்ம வந்துட்டு ஃபேஸ் பண்ணி கட்டி சீட்டை முடிக்கிற பார்த்துங்களேன், வேற லெவல் அச்சீவ்மெண்ட் அது. ஸோ அந்த மாதிரி நான் வருஷம் வருஷம் பண்றதுக்குள்ளே நான் ஒரு போராட்டமே போராடிட்ட வேண்டியது இருக்கு. இப்படியெல்லாம் நகையை சேர்க்கணுமா வைக்கணுமான்ற சலிப்பு கூட எனக்கு சில டைம்ல வரும். ஆனாலும் அந்த ரெகுலரா ஒரு விஷயம் நம்ம பண்ணிட்டே இருப்போம்ல, அதுக்கு நம்ம அடிக்ட் ஆயிடுவோம்ல. அப்படிங்கிற பட்சத்துல ஒரு செகண்ட் அதை நினைச்சாலும் அடுத்த செகண்ட் ஆஹா முடியாது, என் பொண்ணுங்களை பார்த்தோன்னா என்ன போராட்டம் வந்தாலும் பரவாயில்லடா, நம்ம வச்சு இன்னைக்கு நகையை எடுத்தே ஆகணும், எப்படினாலும் கஷ்டப்பட்டு சீட்டை கட்டி முடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் வந்துடும். அது ஒரு செகண்ட்ல வரும். எப்படி ஏன் வருதுன்னா அந்த கோல்டு ரேட் அதிகமாகும் போது வரும் எனக்கு, அப்படி வரும் பாத்துக்கோங்க. ஸோ அதையும் கடந்து நான் கட்டி முடிச்சு நகையை எடுத்துட்டேன். நிம்மதியா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நகையை எடுத்தாச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன பண்ண காத்திருக்கோ தெரியல. ஏன்னா ஏகப்பட்ட கடன் வேற இருக்கு, வீடு கட்டியிருக்கோம், வீடு வாங்கியிருக்கோம் அப்படிங்கறதுனால. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்னு பாத்தீங்கன்னா என்னோட ஒப்பீனியன் கோல்டு சீட்டு போடுறது தான். ஸோ கோல்டு நீங்க எடுக்கிறீங்க, டைரக்டா போய் எடுக்கிறீங்கன்னா அது கூட நான் பெஸ்ட்னு சொல்ல மாட்டேன். கோல்டு சீட்டு போட்டு நீங்க எடுக்கிறீங்க பாத்தீங்களா, அதுதான் உங்களுக்கான பெஸ்ட்டு. ஸோ அந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு லாஸ் ஆகாது, நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஸோ நீங்க ஒரு பத்தாயிரம் ரூபாயோ இருபதாயிரம் ரூபாயோ உங்களுக்கு வந்து வேஸ்டேஜ்ல போனா அந்த இருபதாயிரத்துக்கும் நீங்க தங்கமா எடுத்துட்டு வந்துடலாம். அதை தான் நான் சொல்றேன். ஸோ வந்துட்டு நீங்க கோல்டு சீட்டு போடுங்க. மாதம் எவ்வளவு கட்டணும்னு சொல்லிட்டு தயவு செய்து பிளான் பண்ணிக்கோங்க. பிளான் பண்ணிட்டு நீங்க நகை சீட்டு போடுங்க. அதை விட்டு நீங்க போய் போடுறீங்க, ஒரு ஆயிரம் ரூபாய் சீட்டு போடுறீங்க, ஆனா உங்களுக்கு அடுத்த மாசம் ஆயிரம் ரூபாய் கட்ட முடியலன்னு சொல்லிட்டு அந்த அந்த சீட்டை அப்படியே விட்டுறது, கண்டினியூ பண்றதே கிடையாது. ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள் பண்றது தப்பு. ஸோ உங்களால வந்துட்டு ஐநூறுரூபா கட்ட முடியும்னா அந்த ஐநூறுரூவாய் மாசம் மாசம் கட்டி அந்த சீட்டை வந்து ஃபினிஷ் பண்ணிருங்க. லெவன் மந்த் கட்டி ஃபினிஷ் பண்ணி உங்களால ஒரு கிராமோ ரெண்டு கிராமோ எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நகை சீட்டு எதுக்கு எதுக்கு போடணும் அப்படிங்கிற மாதிரி கேக்குறீங்க. ஸோ நகை சீட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வந்து ஸ்மால் சேவிங்ஸ் தான். இப்போ மாசம் மாசம் ஒரு அமௌண்ட் கட்டுறோன்றது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சேலரி, அதுல வந்து எயிட்டி பர்சன்டேஜ் நம்ம வீட்டு செலவுக்கு, டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் சேவிங்ஸை நீங்க முக்கியமானதுல கமிட் ஆகிக்கணும். ஸோ இந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ்லயுமே நான் நிறைய வீடியோல சொல்றது டென் பர்சன்டேஜ் கடனுக்கு எடுத்து வச்சுருங்க. இந்த எயிட்டி பர்சன்டேஜ்லாம் உங்களை கடன் கட்டவே முடியாது, அது வீட்டு செலவுக்கே சரியா போயிடும். இந்த டென் பர்சன்டேஜை கடனுக்கு எடுத்து வச்சுட்டு டென் பர்சன்டேஜை சேவிங்ஸ் பண்ணுங்க அப்படிதான் நான் சொல்லுவேன். ஸோ இந்த டென் பர்சன்டேஜ் சேவிங்ஸை நீங்க வருஷம் முழுக்க பண்ணாலே மாசம் மாசம் ஈஸியா உங்களால நகை சேர்க்க முடியும். ஸோ வந்து நீங்க நகை சீட்டு போடுறதுனால ஸ்பிளிட் பண்ணி ஒரு சேவிங்ஸ் பண்ண முடியுது அப்படிங்கிறது தான். ஸோ முக்கியமானது நான் சொன்ன மாதிரி கமிட்மெண்ட். ஸோ இந்த கமிட்மெண்ட்டுன்ற வேர்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து எனக்குள்ள நான் வச்சுக்கிட்டேன்னா அது பேர் கமிட்மெண்ட் கிடையாது. நான் ஒருத்தவங்க கிட்ட வந்துட்டு ஒரு லாக் ஆயிருக்கேன், மாசம் மாசம் கட்டணும் அப்படிங்கிறது பேர் தான் கமிட்மெண்ட். நான் எனக்குள்ள வந்துட்டு இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நகை சீட்டு போ நகை கடன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்து நான் அசல் கட்டுறேன் அப்படின்ற பேர்ல நான் கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் எடுத்து வைக்கிறேன். ஏன் நகை நான் வாங்கியிருக்க அமௌண்ட்டு மாசம் மாசம் கட்டணும்னு அவசியம் கிடையாது. ஒன் இயர் ஆனா வட்டி கட்டினா போதும், திரும்ப மறு மறுஅடகு வச்சுக்கலாம். முடிஞ்சா அசல் கட்டவே முடியலன்னா கட்ட மாட்டேன். ஆனா கையில என் கையில அமௌண்ட் இருக்கும், நான் வேற எதுக்காச்சும் யூஸ் பண்ணிக்கலாம், வீட்டுக்கு அந்த பொருள் தேவை இந்த பொருள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த செலவு பண்ண தோணும். ஆனா இதுலயும் நம்ம சேவ் பண்ணலாம், கொஞ்சம் கொஞ்சமா அசலை கட்டி கட்டி நம்ம சேவ் பண்ணலாம், நம்ம நகையை திருப்பலாம். பட் நம்மளோட கமிட்மெண்ட் அதை நம்ம பண்ண மாட்டோம். அந்த அசால்ட்டு நமக்குள்ள இருக்கும். அந்த அசால்ட்டு இருக்கக்கூடாதுன்னா நம்ம வந்து ஒரு நகை சீட்டு அடுத்தவங்ககிட்ட போட்டுட்டோம் அப்படின்னா அவங்க நமக்கு ப்ரெஷர் கொடுப்பாங்க, ஃபோன் பண்ணுவாங்க, நகை சீட்டு கட்டலையா அப்படின்னு கேட்பாங்க. ஒரு ஏழை சீட்டு போட்டிருக்கீங்க அப்படின்னா தான் பத்தாம் தேதியில நீங்க ஏழை சீட்டு அமௌண்ட் கொடுத்தே ஆகணும். ஏன்னா பத்தாம் தேதி பதினோராம் தேதி அவங்க வந்து இன்னொருத்தவங்களுக்கு அந்த காசை கொடுக்கணும். அவங்க கை காசு போட்டு கொடுக்க மாட்டாங்க, நல்லா திட்டுவாங்க, என்னத்துக்கு சீட்டுக்கு வந்தா அப்படி இப்படின்னு பேசுவாங்க. ஸோ அந்த ஒரு பேச்சு வந்து பத்து பேர் முன்னாடி பேசிடுவாங்கன்ற பயத்தினாலேயே நம்ம என்ன பண்ணுவோம்னா கரெக்டா அமௌண்ட்டை கட்டிடுவோம், செலவுகளையும் குறைப்போம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா கமிட்மெண்ட்ன்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து என் கையில காசு இருக்கு, மாசம் மாசம் எனக்கு இந்த அமௌண்ட் வருது அப்படின்னு எனக்கு தோணுச்சுன்னா நான் வந்து சீரியஸா சொல்றேன், என் கையில வச்சுக்க மாட்டேன். நான் டக்குன்னு ஏதாவது சீட்டை போட்டுருவேன். ஸோ நான் இப்போ போட்டிருக்க சீட்டு ஒரு சீட்டு தான். ஆனா இந்த வருஷத்துக்குள்ள நான் எத்தனை போட போறேன்றது எனக்கே தெரியல. நான் திடீர்னு போய் ஊடால கூட நான் போடுவேன். ஸோ அப்படிதான் நான். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா கமிட்மெண்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து வந்து எனக்கு தெரிஞ்சு கோல்டு வந்து மிகப்பெரிய சொத்து. அது வந்து யாருமே சில பேர் வந்துட்டு சொத்துங்கிறது லேண்டு வீடு அப்படின்னு நினைக்கிறீங்க. அந்த லேண்டு வீடுக்கு உங்களுக்கு பேஸ் எது, நீங்க வாங்குறதுக்கு உங்களுக்கு முக்கியமானது எது? நம்ம காசு. நம்ம போய் லோன் போட்டு வாங்குறது பேரு சொத்து கிடையாது. அது என்னைக்கா இருந்தாலும் லோன் கட்டலைன்னா புடிங்கிட்டு போயிடுவான் சொத்தை. இதுவே நம்ம நகையை அடகு வச்சுட்டு சொத்து வாங்கினாலும் நகை போனாலும் சொத்து இருக்கும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா கோல்டு வந்து ஒரு மிகப்பெரிய சொத்து.
சேதாரம் இல்லாமல் எடுக்கணும். ஸோ சேதாரம் இல்லாம எடுக்கணும்னா நீங்க நகை சீட்டு போடணும். நகை சீட்டு எதுக்குன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு தான் முக்கியமா இவ்வளவு தூரம் நான் சொல்லிட்டு இருக்கேன். நிறைய பேர் இந்த கேள்வி கேட்டதுனால இவ்வளவு தூரம் சொல்றேன். சேதாரம் இல்லாமல் எடுக்கணும். ஸோ இந்த சேதாரம் இல்லாம எடுக்கிறதுக்கு ஒரு கால்குலேஷன்ஸ் போட்டு வச்சிருக்கேன். ஸோ அதனால இதை ஃபுல்லா வீடியோ பாருங்க. ஸோ வந்து நம்ம அமௌண்ட் சேவ் பண்றோம். ஸோ சொன்னதே சொல்றேன்னு நினைக்காதீங்க. அமௌண்ட் சேவிங்ஸ் இதில் நடக்குது. ஒரு டென் பர்சன்டேஜ்னாலும் எடுத்து நம்ம சீட்டு கட்டுறோம். ஸோ அடிஷனாக பார்த்தீங்கன்னா நிறைய பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ என்னென்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா சில இடத்துல நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக காம்ப்ளிமெண்டரியா வந்து நகை சீட்டு போட்டிங்கன்னா மில்லிகிராம் காயின் அப்படின்லாம் எனக்கு கிடைச்சிச்சு. எனக்கு வந்து நூறு மில்லிகிராம் நூறு மில்லிகிராம்னு சொல்லிட்டு ஐநூறு மில்லிகிராம் வந்து பார்த்தீங்கன்னா நகை சீட்டு போட்டதுக்கு எனக்கு கிடைச்சிச்சு. ஸோ இப்போ ஐநூறு மில்லிகிராம்ல நூறு மில்லிகிராம் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு இந்த நவதானியங்கள் இதுல வந்து வைக்கணும்னு சொன்னதுனால ஒரு காயின் நான் கொடுத்துட்டேன். இன்னும் நானூறு மில்லிகிராம் வச்சிருக்கேன். ஸோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய பெனிஃபிட்டான ஒரு விஷயம் வந்துட்டு நகை சீட்டு போடுறதுனால நமக்கு கிடைக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் சொல்றது, எங்க வீட்லயுமே எங்க அம்மா சொல்றது மெயினா, ஏன்னா அம்மா அப்படிதான் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பாதி நீ சம்பாதிக்கிறத தங்கத்துல போட்டேன்னா நீ பெரிய டாப்பரா வந்துருவ, நீ வந்து நல்ல ஒரு பணக்காரியாயிருவ. அம்மாவோட ஸ்லாங் அப்படிதான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீ வந்து நல்லா வந்துருவப்பா, நீ தங்கத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அப்படின்னு சொல்லி எங்க அம்மா நிறைய பேர் சொல்லுவாங்க எங்க வீட்டு சைடு. ஆனா எங்க அம்மா வந்து ரொம்ப சொல்லி எனக்கு வளர்த்த ஒரு விஷயம் அதுதான். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா எங்க அம்மாவுக்கு வந்து அப்பா கல்யாணம் பண்ணி நாங்க நாலு பேர் பிறந்ததுக்கு அப்புறம் அப்பா உடனே தவறிட்டாரு. தம்பி வந்து ஆறு மாசம் கை குழந்தையா இருக்கும்போதே தவறிட்டாங்க. இன்ன வரையும் வெளியில ஒரு பொட்டு காசு வாங்காம கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா அவங்க கிட்ட வந்து நகையை வந்து ரொட்டேஷன் பண்ணி ரொட்டேஷன் பண்ணி தான் அவங்க வந்து கொஞ்சம் நகையை சேர்த்து வச்சு மூணு பொம்பளை பிள்ளைகளுமே கல்யாணத்தினாங்க. நான் ஒருத்தி தான் லவ் மேரேஜ், எனக்குமே நாலு பவுன் போட்டாங்க. மற்ற எல்லாத்துக்குமே நல்லாவே போட்டு செஞ்சாங்க. தம்பியை படிக்க வச்சாங்க, என்னைய காலேஜ் படிக்க வச்சாங்க. ஒரு கைமட்டாட்டி இருந்து படிக்காதவங்க. ஸோ அதை நினைச்சு பாருங்க, இப்பெல்லாம் நம்மளால முடியுமா? அவ்வளவுதான், ஸ்டன்னாகி நின்றுவோம். ஸோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தங்கம் அவங்க கையில இருந்துச்சு. ஸோ ரொம்பலாம் இல்லைங்க, அம்மா கிட்ட மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு ஏழு எட்டு பவுன் வச்சிருந்தாங்க. அந்த அப்பயே அந்த எட்டு பவுன் அப்படியே ரொட்டேஷன் பண்ணி ரொட்டேஷன் பண்ணி நகையை எடுத்து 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 வச்சு அப்புறம் ஃபர்ஸ்ட் பொண்ணை கரையேத்துனாங்க, ரெண்டாவது பொண்ணை கரையேத்துனாங்க. ரொட்டேஷன் அம்மா நல்லாவே பண்ணுவாங்க. ஸோ அதை வச்சுதான் நானும் கத்துக்கிட்டேன். ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஸோ தங்கம் நம்ம கையில இருந்துச்சுன்னா பணம் இருக்கிற மாதிரி. நீங்க எவ்வளவுதான் பொருட்கள் வச்சிருந்தாலும், கார் வச்சிருந்தாலும், பைக் வச்சிருந்தாலும், இப்ப கார்லாம் அஞ்சு லட்சம் கொடுத்து பத்து லட்சம் கொடுத்து இருபது லட்சம் கொடுத்துலாம் நீங்க வாங்குறீங்க. அதை நீங்க ரீசேல் பண்ணும்போது ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு அந்த காரை நல்லா யூஸ் பண்ணிட்டு அஞ்சு வருஷம் கழிச்சு நீங்க ரீசேல் பண்ணும்போது அதோட வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகுமா டவுன் ஆகுமா? கண்டிப்பா நீங்க வாங்கின பத்து லட்சம் காரை அஞ்சு லட்சத்துக்கு தான் போகும். அதே நீங்க அஞ்சு லட்சத்துக்கு வாங்கின நகை பத்து லட்சத்துக்கு போகும் அந்த அஞ்சு வருஷத்துல.
கண்டிப்பா நடக்குமா இல்லையா? ஸோ அதனாலதான் தங்கம் வந்து நம்ம கையில இருந்துச்சுன்னா பணம் இருக்கிற மாதிரி அந்த பணமும் பாத்தீங்கன்னா அதிகமாயிட்டே போகும். பொருள் தான் நம்ம கையில தங்கமா தான் இருக்கு, ஆனா அதோட மதிப்பு வந்து பாத்தீங்கன்னா செம்ம பீக்ல போகும். அது உடனே நடக்காது, கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணணும். ஸோ எல்லாரும் அடுத்த கொஸ்டின் இதை தான் கேட்பீங்க, தங்கம் இன்னைக்கு வாங்கி நாளைக்கு வித்தா கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பா கிடைக்காது, ஜீரோ தான், லாஸ் தான் ஆகும் சொல்ல போனா. ஸோ வெயிட் பண்ணணும், வெயிட் பண்ணா பலன் கிடைக்கும். ஸோ அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா வந்துட்டு தங்கம் வந்து பெரிய ஒரு பொக்கிஷமா அமையும். ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஃபியூச்சர்ல தங்கத்துல இன்வெஸ்ட் பண்றது கண்டிப்பா கோடீஸ்வரங்க தான் ஆக முடியும். இது நான் சீரியஸா சொல்றேன். ஏன்னா அவ்வளோ பெரிய சொத்து அது. ஈஸியா நம்ம வந்து தங்கத்தை எடை போடக்கூடாது. இப்போ வரை நிறைய பேர் வந்துட்டு சொல்ற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தங்கத்தை வாங்கிட்டு விற்கும் போது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு கால்குலேஷன்ஸ் போடுறாங்க, போட்டு லாஸ்ல காட்டுறாங்க. என்னை பொறுத்த வரையும் நமக்கு லாஸா முடிகிறது நம்ம ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கும் போது வேஸ்டேஜ்னு ஒண்ணு கட்டுறோம் பாத்தீங்களா, அதுதான் நமக்கு லாஸ்ட் லாஸ். நீங்க இன்னைக்கு கோ தங்கம் எடுத்துட்டு நீங்க அடுத்த மாசம் வித்தா கூட கோல்டு ரேட்ல செக் பண்ணும்போது உங்களுக்கு லாபமா தான் இருக்கும். ஸோ நான் தனி வீடியோ கூட போடுறேன், அது லென்த்தா போகும் அந்த கால்குலேஷன்ஸ். ஸோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தங்கத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா கண்டிப்பா நீங்க வந்துட்டு ஒரு பெரிய பணக்காரங்களா தான் இருப்பீங்க. அதை நல்லபடியா பாதுகாத்து நல்லபடியா சொத்து சேர்த்து வச்சு அதை அழிக்காம வச்சுக்கிட்டீங்கன்னா, அதை வாங்க விற்க அழிக்க அப்படி பண்ணீங்கன்னா கண்டிப்பா அதுவும் வந்துட்டு கை கொடுக்காது. ஸோ தங் நகை விலை வந்து பாத்தீங்கன்னா ஏறிட்டே போகுது. ஸோ கண்டிப்பா வந்து நம்ம நகை சீட்டு போட்டா மட்டும்தான் நகை எடுக்க முடியும். ஸோ அதனாலதான் நான் நகை சீட்டுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறேன். ஸோ அந்த இம்பார்ட்டனை வந்து நான் ஏற்படுத்திக்கிறேன். எதனாலனா கமிட்மெண்ட்னு ஒரு விஷயத்தினால நான் ஏற்படுத்திக்கிறேன். ஸோ நீங்களும் நகை சீட்டு போடுங்க. நகை சீட்டு போடணும்னு நினப்பு இருக்கு, எல்லாம் பண்ணணும்னா டக்குன்னு ஒரு கமிட்மெண்ட் பண்ணிக்கோங்க. உங்களால நகை சீட்டே போட முடியலன்னு நினைக்காதீங்க. நான் பத்தாயிரம் ரூபாய் போட்டிருக்கேன் அதனால நீங்களும் போடணும் அப்படிலாம் நினைக்காதீங்க. உங்களோட பிளான் எவ்வளவு, ஐயாயிரம் ரூபாய் இருக்கா, ஓகே. ஆயிரம் ரூபாய் இருக்கா, ஓகே. ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கா, ஓகே. எவ்வளவு முடியுமோ அதை போடுங்க. அடுத்தவங்க இப்படி பண்றாங்க, இவங்க அப்படி பண்றாங்க, அதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. நம்மளால என்ன முடியுதோ அதை நம்ம செஞ்சுட்டே போகணும். ஸ்டார்டிங்ல நான் போட்ட அமௌண்ட் பாத்தீங்கன்னா ஐநூறு ரூபாய் தான். அப்போ வந்து பாத்தீங்கன்னா முந்நூறு ரூபா இருநூறு ரூபா சீட்லாம் இருந்துச்சு. இப்பதான் அது கிடையாது. ஆனா ஸ்டார்டிங்ல நான் போட்டது ஐநூறு ரூபாய் தான். இப்ப என்னால முடியுதுன்னா நான் போட்டிருக்கேன். ஸோ அதே இது உங்களாலையும் பண்ண முடியும். முயற்சி பண்ணா முடியாதது எதுவும் கிடையாது. இது சும்மா ஒரு பழமொழி கிடையாது. ட்ரை பண்ணுங்க, உழைங்க, உழைச்சிக்கிட்டே இருங்க. உண்மை, நேர்மை, உழைப்பு இது இருந்துச்சுன்னா நம்ம ஜெயிச்சுட்டே இருப்போம். இது சீரியஸா ஒண்ணு. ஸோ நான்லாம் இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸா பேசுவேன் அப்படின்னு எனக்கே தெரியாது. ஸோ அதெல்லாம் எனக்கு வந்து அடிபட்டு அடிபட்டு நான் கத்துக்கிட்ட ஒரு விஷயம் தான். இப்ப நான் எக்ஸாம்பிளுக்கு நகை சீட்டு போட்டதை பத்தி சொல்லிடுறேன். இப்ப நீங்க ரெடி கேஷ் கொடுத்து எடுக்க போறீங்க அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு ஒரு மூணு சவரன் எடுக்க போறீங்க அப்படின்னா இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி எண்ணூத்தி எண்பது ரூபா ஒரு கிராம். ஸோ இருபத்தி நாலு கிராமுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி எண்ணூத்தி எண்பது ரூபான்னு போட்டோம்னா தங்கத்தோட விலை ஒரு லட்சத்தி நாற்பத்தோராயிரத்தி நூத்தி இருபது ரூபா வருது.
தங்கத்தோட மதிப்பு. ஸோ இதுக்கு வந்துட்டு ஒரு எயிட்டீன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போடுற பொருளாக இருந்துச்சுன்னா, நம்ம ரெடி கேஷ்னு போயிட்டாலே நம்ம என்ன பண்ணுவோம், வேஸ்டேஜ் கம்மியாக உள்ளதுதான் பார்த்து எடுப்போம். ஸோ அதனால நான் டென் பர்சன்டேஜ் போட்டிருக்கேன். இதுவே நம்ம சீட்டு போட்டுறதா இருந்துச்சுன்னா அந்த எயிட்டீன் பர்சன்டேஜ் உள்ள பொருளை எடுப்போம். ஸோ அது வந்து நம்ம மைண்ட் செட் எப்பயுமே. ஸோ இப்போ டென் பர்சன்டேஜ் போட்டிருக்கேன். டென் பர்சன்டேஜ்னா பதினாலாயிரத்தி நூற்றி பன்னெண்டு ரூபாய் வருது. இது ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய் வருது. இதுக்கு த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டி வந்து பாத்தீங்கன்னா வரி, இந்த வரி வந்து பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபது ரூபா வருது. ஸோ இது ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தொன்பதாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபா வருது. ஸோ நீங்க பத்து பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் கட்டினதுக்கே வந்து ஆக்சுவலா சிம்பிள் செயின், சிம்பிளா இருக்க ஒரு டிசைன்ஸ்ல உள்ள ஜுவல்லரி எடுக்கிறீங்கன்னாலே உங்களுக்கு சேதார அமௌண்ட் பதினாலாயிரத்தி நூத்தி பன்னெண்டு ரூபா வருது. இதுவே எயிட்டீன் பர்சன்டேஜ்னு வச்சுக்கோங்க, அப்படின்னு நினைச்சு பாருங்க எவ்வளவு அதிகமாகும்ட்டு, இருபதாயிரம் ரூபாய் கிட்ட வந்துரும். ஸோ வந்துட்டு ஜிஎஸ்டி வந்து நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபது ரூபா. ஸோ சேதார அமௌண்ட்டு பதினாலாயிரத்தி நூத்தி பன்னெண்டு, ஜிஎஸ்டி வந்து நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபது, ரெண்டையும் சேர்த்தா பதினெட்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய். ஸோ மூணு கிராம் வந்துட்டு ஆக்சுவலா நீங்க அதுக்கு வந்து எடுத்துட்டு போயிடலாம் இந்த அமௌண்ட்டுக்கு. இது கம்பல்சரி கட்டி தான் ஆகணும். ஸோ இது வந்து கம்பல்சரி. இந்த எக்ஸ்ட்ரா சேதாரம்னு சொல்லிட்டு நம்ம ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கிறதுனால நமக்கு லாஸ் ஆகிற அமௌண்ட் பதினஞ்சாயிரம் ரூபாய். ஸோ அந்த பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மூணு கிராம்ல வந்துட்டு கோல்டு காயின் தாராளமா வாங்கிட்டு போயிடலாம். ஆனா நம்ம பண்றது ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கிறதுனால இந்த அமௌண்ட் லாஸ் ஆகுது. ஸோ இதுவே நம்ம சீட்டு கட்டி எடுக்கிறோம் அப்படின்னா, நகை சீட்டு மூலமா நகை எடுக்க போறோம் அப்படின்னா இருபத்தி நாலு கிராம் சேம் அதே இதுதான். இருபத்தி நாலு கிராம் இன்ட்டு ஐயாயிரத்தி எண்ணூத்தி எண்பது, கோல்டு ரேட்டு சேம் தான், ஒரு லட்சத்தி நாற்பத்தோராயிரத்தி நூத்தி இருபது ரூபா. டைரக்டா என்ன பண்ணுவாங்க, த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி போடுவாங்க. இன்னொரு விஷயம், நம்ம ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கும் போது நம்மளோட எண்ணம் ஃபுல்லா சேதாரம் கம்மியா இருக்க பொருளா எடுக்கணும், நல்ல பொருளா எடுக்கணும், ஆனா சேதாரம் கம்மியா இருக்கணும் அப்படி எடுப்போம். ஆனா இந்த நகை சீட்டு போட்டு எடுக்கும் போது நமக்கு சேதாரம் எயிட்டீன் பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த எயிட்டீன் பர்சன்டேஜ் உள்ள பொருள் என்ன என்ன என்னன்னு தேடி நல்ல ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸா பார்த்து எடுப்போம். உங்களுக்கு புரியுமா என்னன்னு தெரியல நான் சொல்றது. ஸோ இது வந்து ட்ரெண்டிங் கம்மியா ஓல்டு மாடலா இருக்கிறதா தான் எடுப்போம். ஏன்னா நம்ம ரெடி கேஷ் கொடுத்து நம்ம சேதாரம் கட்டுறோம்ல, அதனால. இது வந்துட்டு சேதாரம் அவன் தானே கட்டுறான், எயிட்டீன் பர்சன்டேஜ் கொடுத்துருக்கான், அப்ப நல்ல ட்ரெண்டிங் ஆடு, எயிட்டீன் பர்சன்டேஜ் எவ்வளவு தூரம் இருக்கோ அது வரை வச்சு எடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தேடி எடுப்போம். ஸோ இதுவும் நமக்கு பெனிஃபிட்டான ஒரு விஷயம். ஸோ அதனால பாத்தீங்கன்னா த்ரீ பர்சன்டேஜ் தான் ஜிஎஸ்டி கட்டுறோம். ஜிஎஸ்டி அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு ரூபா ஜிஎஸ்டி அமௌண்ட் தான். இதுல இருந்து நம்ம என்ன சேவ் பண்றோம், சேம் ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கும்போது பதினஞ்சாயிரம் ரூபாய் லாஸ், இதுல நமக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் லாபம். ஸோ இந்த பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு நான் சொன்ன மாதிரி ஒரு மூணு கிராம்ல வந்துட்டு கோல்டு எடுத்துக்க முடியும். ஸோ அதனாலதான் நான் எப்பயுமே சொல்றது, நகை சீட்டு போடுங்க, அதுவும் கிராம்ல வரவைங்க, பெஸ்ட் ஆஃபரா கொடுக்குற கடையை சூஸ் பண்ணுங்க, பெஸ்ட் கலெக்ஷன்ஸ் இருக்கணும், மெயினா பெஸ்ட் கடையா இருக்கணும். இதெல்லாம் பார்த்துட்டு நீங்க நகை சீட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஸோ நகை சீட்டுல வந்துட்டு சும்மா பேசிக்கா சொன்னதுதான் அந்த பதினஞ்சாயிரம். இதை விட லட்சக்கணக்கில் வந்துட்டு வேஸ்டேஜ்லாம் நிறைய நகைக்கு போகும். அதை ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கும்போது அதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா நீங்க நகை சீட்டு போட்டு எடுங்க. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், இது வந்து நீங்க சீட்டு போட்டு எடுத்திருக்கீங்க, இருபத்தி நாலு கிராம் தான் நீங்க நகை சீட்டுல சேர்த்தது, சேர்த்து வச்சது.
இருபத்தி நாலு கிராம் ஒரு ரெண்டு கிராம் எக்ஸ்ட்ரா நீங்க எடுக்கணும். நான் பார்த்த நகை வந்துட்டு இருபத்தி ஆறு கிராம், ஆனா என்கிட்ட சேவ் பண்ணியிருந்த கிராம் வந்து இருபத்தி நாலு கிராம் தான். அந்த ரெண்டு கிராமுக்கு எப்படி கால்குலேஷன்ஸ் போடுவாங்க அப்படின்னு கேக்குறீங்க. ஸோ இந்த ரெண்டு கிராம் மட்டும் தனியா எடுத்துப்பாங்க. அன்னைக்கு ஒரு கிராம் கோல்டு ரேட் வந்து எவ்வளோன்னு பார்ப்பாங்க. ஸோ ஐயாயிரத்தி எண்ணூத்தி எண்பது போட்டோம்னா பதினோராயிரத்தி எழுநூத்தி அறுபது ரூபா இந்த ரெண்டு கிராமோட தங்கத்தோட மதிப்பு. அதுக்கு டென் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ். ஸோ இதுக்கு டென் பர்சன்டேஜ்னா இதுக்கும் டென் பர்சன்டேஜ் தான் போடுவாங்க. ஸோ டென் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ்னா நூத்தி சாரி ஆயிரத்தி நூத்தி எழுபத்தாறு ரூபாய் வருது wastage. So three percentage G S T. இந்த ரெண்டு கிராமுக்கு டோட்டலா நீங்க கட்ட போற அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி நாலு ரூபாய் நீங்க கட்டணும். இது எக்ஸ்ட்ரா நீங்க கட்ட வேண்டிய அமௌண்ட். இந்த இருபத்தி நாலு கிராமுக்கு நீங்க எக்ஸ்ட்ரா கட்ட வேண்டிய அமௌண்ட் இந்த ஜிஎஸ்டி அமௌண்ட் தான். நாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு ரூபாய் எக்ஸ்ட்ரா கட்டணும். ஸோ இது வந்து நீங்க சீட்டு போட்டதுக்கு ஜிஎஸ்டி நம்ம வரி கட்டுறது. இது வந்து இந்த ரெண்டு கிராமுக்கு சேதாரம், கோல்டு ரேட்டு இதெல்லாம் சேர்த்து அதோட ஜிஎஸ்டியும் சேர்த்து நம்ம கட்டுறோம். ஸோ இப்படிதாங்க வந்துட்டு கோல்டு ரேட்டும் கால்குலேஷன்ஸ் பண்ணணும். இப்படிதான் நகை எடுக்கணும். ஸோ முடிஞ்ச அளவு நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்ககிட்ட நிறையவே ஷேர் பண்ணியிருக்கேன். ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நான் நகை சீட்டு போட்டிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஸோ கரெக்டா நீங்க பாத்தீங்கன்னா டேட் தெரியும், ஒன்னாம் தேதி தான் போட்டிருக்கேன். வருஷம் வருஷம் நான் ஒன்னாம் தேதி தான் போட்டுட்டு இருக்கேன். நியூ இயருக்கு நகை எடுப்பேன், நியூ இயருக்கே நகை சீட்டும் போட்டுருவேன். ஸோ அது என்னோட பழக்கம். ஸோ பத்தாயிரம் ரூபாய் போட்டிருக்கேன். ஸோ அன்னைக்கு கோல்டு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தஞ்சு. ஸோ எனக்கு வந்து ஒன்று ஒரு கிராம் தாங்க வந்துச்சு, ஒரு கிராம் எழுநூறு மில்லி தான் வந்துச்சு. ஏன்னா கோல்டு ரேட் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. என் ஹஸ்பண்ட் கூட சொன்னாரு, கோல்டு ரேட் அதிகமாக இருக்கு, போட வேணாம், அடுத்து வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு. உங்களை நம்பினா அவ்வளோதான், அடுத்தெல்லாம் வரவும் மாட்டீங்க, நகை சீட்டும் போட மாட்டீங்க, அதனால போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நியூ இயருக்கு போட்டே ஆகணும். பரவாயில்ல, கோல்டு ரேட் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு வருஷம் வருஷம் நியூ இயருக்கு போட்டு பழக்கம், அதை நம்ம கண்டினியூ பண்ணுவோம், கோல்டு ரேட் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கோல்டு ரேட் அதிகமாக இருக்கும் போதே போட்டுட்டோம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட் இன்னைக்கு டேட் என்ன, இன்னைக்கு ஆக்சுவலாக த்ரீயோ ஃபோரோ டேட்டு. ஸோ இன்னைக்கு கோல்டு ரேட் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எண்ணூற்றி பத்து. ஸோ ஒரு கிராமு. ஸோ நான் போடும்போது ஐயாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சு, கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு ரூபா அதிகமும். கொஞ்சம் மனசு கஷ்டமா தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் நகை சீட்டு போட்டோன்ற ஒரு சந்தோஷம் இருந்துச்சு, நகை எடுத்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. ஸோ நான் நகை சீட்டு போட்ட அமௌண்ட்டு இதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பா கீழே கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு நான் சீட்டு போட்டப்போ வாங்கினேன்னு சொன்னேன்னா டபரா செட்டு, அது பார்த்திங்கன்னா இது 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 இந்த மாதிரி இன்னொன்று கொடுத்தாங்க, மொத்தம் நாலு. ஸோ இப்போ வாங்கின டபரா செட்டு இதுதான், ரெண்டு தான். ஸோ இது வந்து ஒரு காம்ப்ள ஆக்சுவலாக ஒன்று நான் வாங்காமல் இருந்தேன், பெண்டிங் இருந்துச்சு என் சீட்டில். ஸோ அதுக்கும் பத்தாயிரம் ரூபாய்க்கு டபரா செட்டு வாங்கிட்டேன். அந்த சீட்டெல்லாம் முடிஞ்சு, பட் அதுக்கு வாங்காமல் இருந்தேன் கிஃப்டே. ஸோ அந்த டபரா செட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போட்டிருந்த சீட்டுக்கு ஒன்று நானே ஓப்பன் பண்ணல, வாங்கிட்டு வந்தோன்னா அப்படியே தூக்கி மேலே வச்சுட்டேன்.
இதுதான் இன்னும் நான் ஓப்பன் பண்ணவே இல்லை. ஸோ உள்ள இன்னொன்று இருக்குது. ஸோ இது ரெண்டு, அது ரெண்டு, நாலு டபரா செட்டு. ஸோ சில்வர் ஐட்டம் எனக்கு எப்பயுமே பிடிக்கும். நான் வீட்டில் எப்பயுமே பார்த்தீங்கன்னா இது நான்ஸ்டிக்கு, அப்புறம் வந்துட்டு இன்னொரு ஜாமான் சொல்லுவாங்களே, ஈய ஈய பாத்திரம், அந்த மாதிரி யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ சில்வர் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ அது அப்போலேருந்து எனக்கு சில்வர் யூஸ் பண்ணி பழக்கம். ஸோ.